மக்களே பாருங்க, மக்களே பாருங்க, மக்களே வானத்துல இருக்கு மேகம், உங்களுக்கு என்ன வாழ்க்கையில சோகம். வாங்க மக்களே வீடியோக்குள்ள போயிடலாம். மக்களே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காலேஜில் நீங்க எழுது மக்களே காலேஜில் வைப்பீங்க அரியர். இப்போ எனக்கு யாரோ அனுப்பிச்சுட்ருக்காங்க ஒரே ஒரு கொரியர். என்ன கொரியர்னு தெரியல மக்களே. சிம்மில் வரும் ஏர்செல், ஏதோ எனக்கு வந்திருக்கு ஒரு புது பார்சல். ஆமாம் மக்களே பாருங்க மக்களே, வண்டியை நிப்பாட்டி கேட்பீங்க லிஃப்ட்டு. யாரோ எனக்கு அனுப்பிச்சுட்ருக்காங்க ஒரே ஒரு கிஃப்ட்டு. இது என்ன கிஃப்ட் என்ன ஏதுன்னு தெரியல மக்களே. பாருங்க தெரியல, பார்த்தாலும் சுத்தமாக புரியல. பாருங்க மக்களே எப்படி இருக்குன்னு, பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. நோட்டில் இருக்கும் காப்பரு, ஒயிலில் இருக்கும் பேப்பரு, இந்த கிஃப்ட்டுல இருக்கிற பொருள் ரொம்ப ரொம்ப சூப்பர். ஆமாம் மக்களே, இது என்ன கிஃப்ட்டுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா மற்றவங்களுக்கு சொல்லுங்க. இது யார் எனக்கு அனுப்பிச்சு விட்டா என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியல மக்களே. ஆமாம் மக்களே, நோட்டில் இருக்கும் பேப்பரு, ஒயிலில் இருக்கும் காப்பரு, இந்த இது உள்ள இருக்கிற பொருள் ரொம்ப ரொம்ப சூப்பர்னு சொல்லிட்டு இதில் எழுதியிருக்கு. ஆமாம் மக்களே, மக்களே காட்டில் இருக்கும் நரி, உடம்புல வரும் சொறி, ஞாயிற்றுக்கிழமை சாப்பிடுங்க கறி, ஃபர்ஸ்ட் இந்த கிஃப்ட் நீ நல்லா பிரி அப்படின்னு சொல்றீங்க. அதானே மக்களே? இருங்க மக்களே பிரிச்சிடலாம் இருங்க. ஏய் மாப்பு, இப்போ இதில் ஒட்டிருக்காங்க ஏகப்பட்ட டேப்பு. ஆமா மக்களே பாருங்க மக்களே, ஏகப்பட்ட டேப் வேற ஒட்டிருக்காங்க. பிரிக்கவும் முடியல, பிரிக்கவும் முடியல, இதை அறக்கவும் முடியல. ஆமா மக்களே, இதெல்லாம் எனக்கு ரொம்ப தொல்லை. என்ன கிஃப்ட்னு எனக்கு தெரியல மக்களே. பாருங்க மக்களே, என்ன கிஃப்ட் தெரியல. இருங்க பிரிச்சு பார்த்துருவோம் மக்களே. இருங்க இருங்க மக்களே, பாருங்க மக்களே. மக்களே நாளை கிழமை சனி, உங்க ஊர்ல பேய் இந்த அன்னைக்கு ஹெவியா பனி. இப்போ உள்ள இருக்க பாருங்க முறையான துணி. துணின்னு பார்த்தோம் துணி இல்லை மக்களே, ஏதோ உள்ள வெள்ளை கலர்ல ட்ரெஸ்ஸு போல தெரியுது. ரோட்ல போவோம் மக்களே, ரோட்ல போவோம் பஸ்ஸு, ஸ்கூல்ல இருப்பாங்க மிஸ்ஸு. இல்லை இப்போ யாரோ அமுச்சு விட்டுருக்காங்க சூப்பரான ஒரு ட்ரெஸ்ஸு. ஆமா மக்களே, இதை போட்டுட்டு நீ யாருக்காச்சும் கூட ஒரே ஒரு கிஸ்ஸு. என்ன மக்களே இது? இதுல ஏதோ எழுதியிருக்கு மக்களே, என்னன்னு எனக்கு தெரியல, பார்த்தாலும் புரியல, படிக்கவும் தெரியல. என்னன்னு பாருங்க மக்களே. என்னன்னா ஃப்ளிப்கார்ட்லேருந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க மக்களே. ஃப்ளிப்கார்ட்லேருந்து என்னன்னு தெரியல, பாருங்க வேணா பாருங்க மக்களே, பார்த்தாலே தெரியுதா? பாருங்க மக்களே, ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஏதோ நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்து இருங்க மக்களே பிரிச்சு. மக்களே ஸ்வீட்னா நெய், பொண்ணுனா பொய், அது மேலே வைக்காத கை, அது கண்ணு ஃபுல்லாக வெறும் மைய. ஆமா மக்களே, இப்போ ஏதோ வந்திருக்கு நமக்கு புது பை மக்களே, சுருக்கு பை மக்களே. மக்களே இது பை தான், இதை சுருக்கு போட்டா சுருக்கு பை, இல்ல கவரை போட்டா கவர் பை. இருங்க மக்களே, காக்கா வேற கத்திட்டே இருக்கு. ஏய் ஷூ ஏய் டேய் டா ஆ ஷூ, காக்கா வேற கத்துது மக்களே. இல்லையா உங்க ஊர் நல்லா சுத்துது. பாருங்க மக்களே, காக்காவை கத்துறதுனால சவுண்டு எவே கேக்குது. ஆமா மக்களே கேக்குது. அது இல்லாம காக்கா நம்மளே வந்து வந்து பாக்குது, போட்டியெல்லாம் தோக்குது. சி அட்ட போ. பாருங்க மக்களே காக்கா எப்படி கத்திக்கிட்டே கிடக்குன்னு.
மக்களே பிரிக்க வர முடியல. இருங்க மக்களே, உள்ள என்ன இருக்குன்னு பாத்துருவோமா? வாங்க மக்களே பாத்துருவோம். மக்களே உள்ள வந்து ஒன்று எடுக்க போறேன் பாருங்க. எடுக்க போறேன், எடுக்க போறேன், எடுக்க போறேன், எடுக்க போறேன். என்ன மக்களே வரவே இல்லை, கட்டியிருக்காங்க மக்களே. இருங்க மக்களே, அவுத்துலாமா? இருங்க மக்களே, கவுரு கவுரு போட்டு கட்டிருக்காங்க மக்களே. கவுரு அதை ஃபஸ்ட் நீ அவுரு அப்படின்னு சொல்றீங்களா? இருங்க மக்களே, அவுத்துலாம். இருங்க மக்களே, என்ன பாருங்க மக்களே, அவுக்கவும் முடியல, என்ன ஒண்ணுமே பண்ண முடியல மக்களே. ஹேய், டேய், டே, ஹேய். மக்களே காக்கா பறந்துருச்சு இல்லையா, அங்கே சாப்பிட்டு போய் இறந்துருச்சு. இருங்க மக்களே, மக்களே பாருங்க மக்களே, உள்ள இருந்து எடுக்க போறேன், எடுக்க போறேன், எடுக்க போறேன். பாருங்க மக்களே, பாருங்க, எடுத்தாச்சு மக்களே. பாருங்க மக்களே, மக்களே தலையில வைப்போம் பூவு, இட்லிக்கு தேவை மாவு. இப்ப யாராவது அமுச்சு விட்டுருக்காங்க புது ஷூ, ஷூ, ஷூ. ஆமா மக்களே, பாருங்க மக்களே, ஷூ வேற லெவல் இருக்குல்ல. பாருங்க மக்களே, மக்களே ஒரே ஒரு ஷூ தான் இருக்குன்னு பாத்தீங்களா? இல்ல மக்களே, ரெண்டு ஷூ அமுச்சு விட்டுருக்காங்க. பாருங்க மக்களே, ஷூ பார்க்கவே சூப்பரா இருக்குல்ல. பாருங்க மக்களே, யாரும் நமக்கு ஷூ அமுச்சு விட்டுருக்காங்க. அமுச்சு விட்டவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஃப்ளிப்கார்ட்ல இருந்து அமுச்சு விட்டுருக்காங்க. பேப்பர் எதுக்கு நமக்கு? பாருங்க மக்களே, உள்ள பாத்தீங்கன்னா பேப்பர் பண்டலு பாருங்க. மதுரை மல்லி, மதுரை மல்லின்னு மதுரைக்காரனே ஏமாத்திட்டியேடா. பாருங்க மக்களே, இருங்க மக்களே, இந்த ஷூ எடுத்து காட்டுறேன் பாருங்க உள்ளார. பாருங்க மக்களே, ஷூ பாருங்க மக்களே, இது ஷூ தான் மக்களே. இது ஷூ. இது ஐல வச்சா ஐ ஷூ, இதை வழியில வச்சா ஐ ஷூ, இதை கட் பண்ணா கட் ஷூ, இதை ஒயிட்ல வச்சா ஒயிட் ஷூ. மக்களே என்ன மக்களே நான் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க? இது ஏற்கனவே ஒயிட்டா தான் இருக்கு ஷூ, அப்புறம் என்ன ஒயிட் ஷூ? ஏன் மக்களே வேற லெவலில் இருக்குல்ல மக்களே ஷூ. பாருங்க மக்களே, இதை வேற அட்டை வேற ஏதோ ஒட்டிருக்காங்க, ஒட்டியிருக்கு. நெத்தியில போடும் பட்டை, உனக்கு வேணுமா புது சட்டை? இதுல இருக்கு பாரு இப்ப முறையான ஒரு அட்டை, என்கிட்ட இருக்கு ஒரு முறையான கொட்டை, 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 உத்ராட்ச கொட்டை. தப்பா நினைச்சிக்காத மக்களே, உத்ராட்ச கொட்டை தான். அப்புறம் வராது என் கிட்ட, அப்புறம் ஓடிடுவேன் எட்டை. பாருங்க மக்களே, ஷூ வேற லெவல் சூப்பரா இருக்குல்ல. மோந்து பாருங்க மக்களே, வாசனை நல்லா அடிக்குதானே. சூப்பரா இருக்குல்ல மக்களே ஷூ. பாருங்க மக்களே, மக்களே இன்னைக்கு எங்க வீட்டுல எனக்கு முறையான வேட்டை, தீபாவளி கொளுத்துவோம் சாட்டை. இந்த ஷூல பாருங்க மக்களே, ஏகப்பட்ட ஓட்டை. பாருங்க மக்களே எப்படி இருக்கு ஓட்டையா, வெறும் ஓட்டையா இருக்கு மக்களே ஷூல. இந்த ஷூ எப்படி போடுறதுன்னு தெரியல, காலில் தான் போடணும். ஆமா மக்களே, அறுத்துருமா? இருங்க மக்களே, ஒரே நாத்தம். விலை வந்து விலைலாம் போட்டிருக்கு, யாரோ கிஃப்டாக வச்சிருக்காங்க, ஆனால் விலைலாம் போட்டிருக்கு மக்களே. இதுல கடல்ல இருக்கும் அலை, கோயில்ல இருக்கும் சிலை, மரத்துல இருக்கும் சிலை. இப்போ இந்த ஷூ என்ன விலை அதானே கேட்குறீங்க. இந்த ஷூ வந்து 1000 ரூபா மக்களே இந்த ஷூ. 1000 ரூபா இல்லை, 500 ரூபா தான் இந்த ஷூ. வந்து யாரும் நம்ம கிஃப்ட்லாம் அனுப்பல. எனக்கே வந்து ஃப்ளிப்கார்ட்டில் இது எனக்கு யாரும் கிஃப்ட்லாம் அனுப்பல இந்த ஷூவை. நானே வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டேன். எதுவும் எனக்கு கண்டென்ட் கிடைக்கல வீடியோக்கு. அதனால எனக்கு வந்து யாரோ கிஃப்ட் ஒருத்தவங்க அனுப்பிச்சு விட்டாங்கன்னு சொல்லி இந்த கண்டென்ட்டுக்காக ஒரு வீடியோக்காக இந்த கண்டென்ட் ரெடி பண்ணி போட்டேன். நானே வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டேன் இந்த ஷூவை. ஆர்டர் போட்டு இது யாரோ எனக்கு கிஃப்ட் அனுப்பிச்சு விட்ருக்காங்கன்னு சொல்லி வீடியோ போட்டேன். ஆமாம், நம்பலையா பாருங்க. ஃப்ளிப்கார்ட்டுக்காரங்க எதுக்கு நமக்கு கிஃப்ட் அனுப்பிச்சு விட்றாங்க சொல்லுங்க? காசு கொடுத்தாதான் அவங்களுக்கு கிஃப்ட் அனுப்பிச்சு, காசு கொடுத்தாதான் பொருள் தருவாங்க. பாருங்க, ஃப்ளிப்கார்ட்டுக்காரங்களுக்கு எனக்கு எப்படி தெரியும் பாருங்க. ஃப்ளிப்கார்ட்டுன்னு போட்டிருக்கா போட்டிருக்கா. அவங்க எப்படி நம்ம கிஃப்ட் அனுப்பிச்சு விட முடியும்? நான் தான் ஆர்டர் போட்டேன். அது இல்லாமல் எனக்கு கிஃப்ட் அனுப்பிச்சு விட்றவங்களுக்கு எதுக்கு எனக்கு ஷூ அனுப்பிச்சு விட்றாங்க? நான் தினைக்கும் செருப்பு போடாமல் வீடியோ போடுறேன்ல, அதனால தான் மக்கள் நானே ஷூ ஆர்டர் போட்டேன். ஆமாம் மக்களே, சட்டையில் வரும் ஆர்டரு நான் இப்போ ஆன்லைனில் போட்ட முறையான ஒரு ஆர்டரு. அதான் மக்களே, நான் தான் போட்ட ஆன்லைனில் ஆர்டரு. உங்களுக்கு கண்டென்ட் கிடைக்கல எனக்கு வீடியோ, உங்களுக்கு வீடியோ போடுறதுக்காக. அதுக்காக தான் இதை போல ஒரு கண்டென்ட் போட்டு போட்டேன். எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க சரியா மக்களே? என் மேலே படாதீங்க கோவம், என்னன்னா ரொம்ப ரொம்ப பாவம். சரியா மக்களே? மக்களே, நான் சாப்பிட்ற சாப்பாடு சைவம், நீங்கள் தான் என்னோட தெய்வம். மறக்காம வந்து இருட்டில் வரும் மக்களே, இருட்டுக்கு தேவை பல்பு. மறக்காம நீ எனக்கு பண்ணுங்க எப்பவுமே ஹெல்ப்பு. மக்களே, உங்கள்கிட்டயும் ஷூ இல்லைன்னா மறக்காம நீங்களும் ஆன்லைன் ஆர்டர் போட்டு இதை போல் ஷூ வாங்குங்க. இந்த பை வந்து உங்களுக்கு சந்தையிலையும் சரி, எங்கேயாச்சும் காய்கறி வாங்க போனால் இந்த ஷூ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படும். ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் இப்படி சோல்னா பை போல் மாட்டிக்கிட்டு போயிடலாம். பாருங்க, இந்த கயல் படத்தில் வந்து மாட்டிட்டு போவார் அந்த ஹீரோ, ஒரு ரெண்டு பை எடுத்துக்கிட்டு. அதை போல் வந்து நீங்கள் மாட்டிட்டு எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகலாம். இதை சூப்பராக இருக்குல்ல மக்களே பையன். மறக்காம நீங்களும் இது போல் ஷூ ஆர்டர் போட்டு வாங்க. சும்மா சொன்ன மக்களே, கண்டென்ட் கிடைக்கிறதுக்காக நான் வந்து ஒரு வீடியோ போட்டேன். சரியா மக்களே, தப்பாக நினச்சிக்காதீங்க. சரியா மக்களே? எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கரோ, ஷேர் கரோ, கமெண்ட் கரோ, சப்ஸ்கிரைப் கரோ. மக்களே மக்களே எப்பயுமே அழகா இருப்பாங்க தமிழ்நாட்டு பொண்ணுங்க. மறக்காம இந்த யூடியூப் சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்றீங்களா பொண்ணுங்க? மறக்காம பண்ணுங்க. அதுக்கப்புறம் சோறை போட்டு நல்லா தின்னுங்க மக்களே. காலையில வீட்டுல போடுவோம் கோலம், எங்க ஊர் தான் சோளம். இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வாங்கி தருவோம் ஏகப்பட்ட சோளம். இங்க வர வழியில இருக்கு ஏகப்பட்ட பாலம். யூடியூப் தான் என்னோட வாழ்க்கை காலம். அப்புறம் உங்க வீட்டு கல்யாணத்துக்கு நான் அடிக்கிட்டா மேளம். ஆமா மக்களே. மக்களே, ஜெயிலில் போடுவோம் களி, பொந்துல இருக்கும் எலி. எனக்கு ஒரு வாரமா இப்போ பிடிச்சிருச்சு சளி. ஆமா மக்களே, காட்டுல இருக்கும் மரம், கொல்லிக்கு போடும் உரம், இப்போ எனக்கு அடிக்குது எவ்வே ஜுரம். உன்னை பார்க்க நாளைக்கு நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே. மக்களே, நாடகத்துல வருவாங்க இன்பா, நான் தான் உங்க உயிர் நண்பா. சரியா மக்களே? 336 ரோட்ல போகுது காரு. மறக்காம என் வீடியோ தினைக்கு நீ போய் பாரு. இவ்வளவு நேரம் என்கிட்ட பேசுற நீ யாரு, அதை பஸ்ஸுக்கு நின்று கூறு. சரி மக்களே, பேசுனா பேசிட்டே தான் இருக்கலாம். மறக்காம வந்து வீடியோ லைக் போடுங்க. சரி மக்களே, காட்டுல இருக்கும் நரி, உடம்பு வரும் சொறி, ஞாயிற்றுக்கிழமை சாப்பிடுங்க கறி. மறக்காம இந்த வீடியோ பார்த்து நீ ஃபுல்லா சிரி சிரி சிரி. ஆமா மக்களே. சரி மக்களே, ஷூ உண்மையிலே சூப்பராக இருக்குல்ல? உங்களுக்கு வேணுமா? மறக்காம உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறேன். உங்கள் அட்ரஸையும் சொல்லுங்க, உங்களுக்கே நான் கிஃப்ட் அனுப்பிச்சுட்றேன். ஓகே மக்களே? சரி மக்களே, பாய். எனக்கு காலைல பாத்ரூம் வரும் ஆய், படுக்க தேவை பாய், இருட்டில் வரும் பேய், சமைக்க தேவை காய். சரியா மக்களே? சரி மக்களே, பாய்.